அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையில் பணிபுரியும் பார்வை மாற்றுத்திறனாளி பணியாளர்களான வரைவாளர்கள் மற்றும் நில அளவ அளவையர்களுக்கு வரைபடத்துறை தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் அவர்களின் தகுதி காண் பருவம் புரொபேஷன் நிறைவு செய்யப்பட்டு வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
தமிழ்நாடு பார்வையற்றோர் அரசு பணியாளர் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சென்னை பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
வருவாய்த்துறையில் பணிபுரியும் பார்வை மாற்றுத்திறனாளிகளான இளநிலை மற்றும் முதுநிலை ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு அரசின் ஓரத்த நாடு பயிற்சி நிறுவனத்தால் நடத்தப்படும் பயிற்சியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும். மேலும் அவர்களின் பதவி உயர்வில் உள்ள சிக்கல்களை களைந்து அவர்களுக்கு உரிய பணி மூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும்.
சங்கத்தின் உறுப்பினர்களான பார்வை மாற்றுத்திறனாளி அரசு பணியாளர்களின் பணி பாதுகாப்பு சார்ந்த பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பொதுக்குழு கூட்டத்தின் அனைத்து தீர்மானங்களும் தன்னார்வலர் ஐஸ்வர்யா அவர்களால் வாசிக்கப்பட்டது.
அரசு பணியாளர்கள் சுயசார்புடன் வாழ்வதற்கு உதவும் வகையில் சிறப்பு ஓய்வூதிய திட்டத்தை பென்ஷன் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
மேலும் நிதிநிலை அறிக்கை, ஆண்டறிக்கை, நிறுவனர்களை கௌரவித்தல், சிறப்புரை போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்ததற்கான தேர்தல் முடிவுகள் முறையே அறிவிக்கப்பட்டது.
ஒரு போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டு இன்று முறைப்படி உங்கள் அனைவரும் முன்னிலையில் அவர்கள் அனைவருக்கும் வெற்றி அறிவிக்கப்பட்டு இதோ அவர்களுக்கான சான்றிதழ்கள் உங்கள் அனைவருடைய ஆதரவோடு பலத்த கரவொலியோடு இப்பொழுது அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு இதனை இந்த வெற்றியை, இந்த தேர்வை பொதுக்குழு ஏகமனதாக ஏற்றுக்கொள்கிறது என்பதனை வெளிப்படுத்தும் வகையில் நீங்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி அதனை ஏற்றுக்கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த
நமது சங்கத்தின் செயலாளராக
செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சரவணன் ஆகிய நான்
தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நா. சரவணன் ஆகிய நான் நெடுஞ்சாலைத்துறை
நெடுஞ்சாலைத்துறை நமது சங்கத்தின் முன்பாக அளிக்கும் உறுதிமொழி, எந்த சூழலிலும் நமது சங்கத்தின் பெயரை தவறாக பயன்படுத்த மாட்டோம் என்றும்
எந்த சூழலிலும் நமது சங்கத்தின் நிதியினை தவறாக பயன்படுத்த மாட்டோம் என்றும், எந்த சூழலிலும் சங்க உறுப்பினர்களின் கோரிக்கையினை சரியாக ஆராய்ந்து முடிவு எடுப்போம் என்றும், எந்த சூழலிலும் சங்க உறுப்பினர்களின் நலனுக்காக
சங்கத்தின் நிதியினை எந்த சூழலிலும் சங்க உறுப்பினர்களின் கோரிக்கையினை சரியாக ஆராய்ந்து முடிவு எடுப்போம் என்றும், எந்த சூழலிலும் சங்க உறுப்பினர் நலனுக்காக போராடுவோம் என்றும், எந்த சூழலிலும் சங்க நலனுக்கான போராடுவோம் என்றும், நான்
போராடுவோம் என்றும், எந்த சூழலிலும் சங்க நலனுக்காக போராடுவோம் என்றும், நான் தற்போது நமது சங்கத்தில்
தற்போது நம் சங்கத்தில்
ஏற்றுள்ள இந்த பதவியில் இருந்து
ஏற்றுள்ள இந்த பதவியிலிருந்து விலகும் வரை வேறு எந்த சங்கத்திலோ அமைப்பிலோ
விலகும் வரை வேறு எந்த சங்கத்திலோ அல்லது அமைப்பிலோ வேறு எந்த பொறுப்பையும் வகிக்க மாட்டோம் என்று
வேறு எந்த பொறுப்பையும் வகிக்க மாட்டேன் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறோம்.
இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறோம்.
தொடர்ந்து நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பிற்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர். கூட்டத்தின் நிறைவாக புதிய நிர்வாகத்தினர் ஊடகத்திற்கு பிரத்யேக பேட்டியளித்தனர். அதில் தங்கள் கோரிக்கைகளை ஊடகத்திற்கு முன் தெரிவித்தனர்.
முதல் கோரிக்கையாக இருக்கின்றது, அனைத்து துறைகளும் இந்த அரசால் வெளியிடப்பட்ட இந்த அரசாணையை நிறைவேற்ற வேண்டும். அதனால் இரண்டாவது கோரிக்கையாக பல துறைகளில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பணிபுரிந்து வருகின்றார்கள். அவர்களுடைய பணிச்சூழல் சூழலை மெருகேற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் அண்ணா இன்ஸ்டிடியூட் ஆஃப் ட்ரைனிங், அதன் மூலமாக அனைத்து எம்ப்ளாயிஸுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக எங்களுடைய கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து அலுவலகத்திலும் பணிபுரியக்கூடிய பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு அவனுடைய பணித்திறனை மேம்படுத்தும் பொருட்டு திரைவாசிப்பான் மூலம் இயங்கக்கூடிய கணினி அவங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பார்வை மாற்றுத்திறனாளிகளால் என்ன பணி செய்ய முடியும் என்பதை இரண்டாயிரத்தி பதினாறு ஆக்டின் படி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆக்டின் படி அவர்களால் செய்யக்கூடிய பணியை ஐடென்டிபிகேஷன் செய்து அவர்களுக்கு அந்த பணியை வழங்க வேண்டும்.